ரட்சிப்புல துவங்கி நித்திய ஜீவன் வரைக்கும் இந்த விசுவாசம் தேவைப்படுது. சொல்லுங்க, எங்க துவங்கணும்? இது துவங்குற இடம் எது? விசுவாசம். இந்த விசுவாசம் துவங்குற இடம் எதுங்கிறேன்? ரட்சிப்பு. ரட்சிப்புல துவங்கி எங்க வரைக்கும் இது போகுது? நித்திய ஜீவன் வரைக்கும் இந்த விசுவாசம் போகுது. நீங்க இது மாத்திரம் இல்ல, இது ஒவ்வொரு இடத்துலையும் இந்த விசுவாசம் கிரியை செய்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும். நீங்க இப்ப என்ன வசனம் வாசிச்சீங்க? ரோமர் பத்து ஒன்பது, அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி ஏழை வாசிச்சு பாருங்க. அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி ஏழு. இது எப்படி எங்க ஆரம்பம், எது எதுக்கெல்லாம் விசுவாசம் தேவைப்படுது? ஆ, பிலிப்பு. ஆ, பிலிப்பு என்ன கேட்டார்? பிலிப்பு கிட்ட என்னத்தை கேட்டாங்க அவங்க? ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு எனக்கு என்ன தடை? ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு என்ன தடை? ரட்சிக்கப்படுகிறதுக்கு என்ன தடை? நீ அவரை விசுவாசிச்சா போதும். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ, பாருங்க, பாவ மன்னிப்பின் ரட்சிப்பு, அதாவது ரட்சிப்பு, ஞானஸ்நானம், பாவ மன்னிப்பு எல்லாத்துக்குமே என்னதான் தேவைப்படுது? அல்லேலூயா. எல்லாத்துக்குமே என்ன தேவைப்படுது? இப்போ நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், என் பாவத்தை மன்னிச்சிட்டாருங்கிற விசுவாசம் எனக்குள்ள இருந்தா தான் அந்த பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கும். அல்லேலூயா. எத்தனை பேர் என் பாவத்தை ஆண்டவர் மன்னிச்சிட்டாருன்னு நினைக்கிறீங்க? நீங்க விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நான் மறுபடியும் நம்ம பாவி இல்லை. இப்போ நமக்கு கிரேடு மாற்றி கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? நீ தேவனுடைய பிள்ளைகள். ஃபர்ஸ்ட் கிரேடு தான் முதல் அங்கீகாரம், அதிகாரம் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நம்மளை இந்த பூமியில நீதிமான்களாக்கி இருக்கிறார். என்னவா மாத்தி இருக்கிறார்? நீதிமான்களாக்கி இருக்கிறார்.